கோவிலுக்குள்ள நம்ம போகும்போது நம்பர் ஒன் குளிச்சுட்டு போகணும். தலைக்கு குளிச்சுட்டு போறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது துவஜஸ்தம்பம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மணி இருக்கும். மணியினுடைய நாதம் நம்மளுடைய ஹார்ட் சக்கராவை கிளென்ஸ் பண்ணுமா. கண்டாநாதம்னு நம்ம இந்த திருப்பதி டிவியில கண்டாநாதம்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அடிச்சுட்டே இருக்கும், சத்தம் கேட்கும். அது எதுக்குன்னா நம்மளுடைய ஹிருதய சக்கரம்னு சொல்லப்படக்கூடிய அன்புங்கிற விலாசத்தை சரிப்படுத்துமாம். ஹிருதய சக்கரம் is made of love. நம்ம என்ன சொல்றோம்? அன்பே சிவம், அன்பே கடவுள்னு சொல்றோமா? அந்த கடவுளுக்கு சரியான நம்மளை தயார் பண்றது தான் துவஜஸ்தம்பம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த துவஜஸ்தம்பத்துல நின்று இந்த கண்டாநாதம் உங்களுக்கு கேட்கறதோ இல்லையோ, அது கீழே நின்னீங்கன்னாலே உங்க ஹிருதய சக்கரம் கிளியர் ஆயிடும். அடுத்தடுத்து நீங்க போகும்போது வாகனங்கள் இருக்கும். வாகனங்கள் is nothing but a beautiful symbol of replica, mirror image of கடவுளே, கடவுளர்களுடைய மிரர் இமேஜாக. அதாவது கடவுளர்களுக்கும் இவங்களுக்கும் நடுவில் இருக்கிற அந்த எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ் தான் நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய அந்த நம்மளோட மன அமைதி அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்.